வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அருமையான டிஷ், ஆமாங்க, வெள்ளை பூசணிக்காய் அவியல் அல்லது மோர் கூட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கலாங்க. உள்ளே இருக்கிற சதப்பகுதி எடுத்துருங்க. மேலே இருக்கிற தோலை சீவிக்கலாம். வெள்ளை பூசணியால் ஏற்படுற பலன்கள் ஏராளங்க. நம்முடைய ஜீரண மண்டலத்தை சரி பண்ணக்கூடிய சக்தி வெள்ளை பூசணிக்காய் உண்டுங்க. நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை வெள்ளை பூசணிக்காய்க்கு உண்டுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பை சம்பந்தமான பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய அந்த தன்மையும் உண்டுங்க. ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு என்ன செய்யலாம் பார்க்கலாம். வெள்ளை பூசணியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கலாம். துண்டுகள் கொஞ்சம் கனமாகவே இருக்கட்டுங்க. கடை காஞ்சிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் இதை சேர்த்துக்கலாம். எப்போவுமே அவியல் கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது பொரியட்டும். பொரிஞ்சிச்சுங்க. இப்போ வெள்ளை பூசணிக்காய் துண்டுகளை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். வெள்ளை பூசணிக்காய்க்கு நீர் விடுற தன்மை அதிகங்க. இது நீர்க்காய்ங்க. அதனால அதிகப்படியாக நீர் தேவையில்லைங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டால் போதுங்க. தேங்காய் கால் மூடி, ஒரு துண்டு இஞ்சி, 2 பூண்டு, பச்சை மிளகாய் 2, சீரகம் ஒரு டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. காய் ஓரளவு வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடலாம். ரொம்ப சின்ன துண்டாக இருந்தால் கூட்டோ அவியலோ சல சலன்னு ஆயிருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய துண்டாக இருந்தால் நல்லா இருக்குங்க. காய் முழுசாக இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விடலாம். உளுந்த பருப்பை நல்லா சிவக்க வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. உளுந்து சரியாக வறுபடலைன்னா பச்சை வாசனை வருங்க. அதனால் ஓரளவுக்கு நல்லா வறுபடணுங்க. வறுத்த உளுந்து சீரகத்தை அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விட சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து அரைக்கலாங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. வெள்ளை பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. கரண்டி வச்சு அமுக்குனா நசுங்கணுங்க. வெந்துருச்சுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை வெள்ளை பூசணிக்காயோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பை சம்பந்தமான கோளாறு போக்கக்கூடிய தன்மை வெள்ளை பூசணிக்காய் கொண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ தேங்காய் அரைச்சதை கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் வேக விடலாங்க. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். அவியல் கெட்டியாயிடுச்சுங்க. ஒரு முறை ஒரு சேர நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போது ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. நாம் எடுத்துக்கிற தயிர் அதிகம் புளிப்பு இருக்கக்கூடாதுங்க, பாதியளவு இருந்தால் போதுங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்முடைய வெள்ளை பூசணி அவியல் அல்லது மோர் கூட்டு ரெடிங்க. ஏராளமான நன்மைகள் அடங்கிய இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு சத்தான ஹெல்த்தியான டேஸ்டான இந்த மாதிரி டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.